Puducherry அரசு சமூக நலத்துறை சார்பில் சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தின விழா தனியார் திருமண நிலையத்தில் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற்றது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாஷ்நாதன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர் செல்வம் அவர்கள், மாண்புமிகு வேளாண் மற்றும் சமூக நல அமைச்சர் திரு க ஜெயக்குமார் அவர்கள், சமூக நலத்துறை செயலர், இயக்குனர் மற்றும் பல்வேறு மாற்றுத்திறனாளிகள் நலச்சங்க நிர்வாகிகள் விழாவில் கலந்து கொண்டனர்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதந்தோறும் வழங்கிய நிதி இப்போ எவ்வளோ பேருக்கு தெரியுமா? இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒம்பது பேருக்கு கொடுக்கின்ற சூழ்நிலை இந்த அரசாங்கம் உங்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றது. ஒரு காலகட்டத்தில் மாற்றுத்திறனாளி அப்ளிகேஷன் பெண்டிங்கில் இருக்கும். ஆனால் இந்த அரசு பொறுப்பேற்ற பிற்பாடு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக அப்ளிகேஷன் கொடுத்த அனைவருக்கும் தகுதி அடிப்படையில் கண்டிப்பாக கொடுக்கப்பட்டு வருகிறது. அதுக்கு எல்லாரும் நீங்கள் மாற்று கருத்தை உங்களால் சொல்ல முடியாது. அதே நேரத்தில் இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி இருபது பயனாளிகளுக்கு அரிசிக்கு பதிலாக ஐம்பத்தி ஒரு கோடி வருஷத்துக்கு உங்களுக்கு மட்டும் செலவு பண்ணுறோம். அதை இன்னும் உயர்த்தி தர்றதுக்கு நம்ம முதலமைச்சர்கிட்ட பேசிக்கிறோம். கண்டிப்பாக முதலமைச்சர் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது இல்லை, கண்டிப்பாக உயர்த்தி தருவார். அதுக்கு உறுதுணையாக கவர்னராக இருப்பார். அதே நேரத்தில் பண்டிகை காலங்களில் இலவச ஆடைகளுக்கு பதிலாக ரொக்கமாக தகுதியுள்ள பயனாளிகள் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பேர். ஒரு சிறிய மாநிலத்தில் யாரையும் நாங்கள் ஒரு நபரை கூட விட்டு வைக்கல. அத்தனை பேருக்கும் அவர்களுக்கு உதவக்கூடிய வகையிலே இந்த அரசு, இந்த துறை சிறப்பாக செயல்பட்டு மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதே போன்று மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு உதவித்தொகையாக ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒம்பது பயனாளிகளுக்கு புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் பள்ளியில் கல்வியில் பயிலும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான உதவித்தொகை பதினொன்றாம் வகுப்பிலிருந்து அஞ்சாம் வகுப்பு வரை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். அதிலிருந்து இப்போ நாலாயிரம் ரூபாயை உயர்த்தி கொடுத்துன்னு இருக்கிறோம். நாம் சட்டமன்ற பட்ஜெட்டில் கூட்டத்தொடரில் சொன்ன வாக்குறுதிகளை அனைத்தையும் நிறைவேற்றி இன்றைக்கி ஆயிரம் ரூபாயிலிருந்து நாலாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபாய், இது மாதிரி ஐடிஐ டிப்ளமா படிப்பும் மாணவர்களுக்கு மூவாயிரத்தி நாலுலேருந்து ஆறாயிரத்தி நானூறு ரூபாய், எல்லாம் டபுள் டபுளாக எல்லாம் இரட்டிப்பாக உயர்த்தி கொண்டு இருக்கின்றோம், உயர்த்தி கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். அதே போன்று முதுகலை பட்ட படிப்பு மாணவர்களுக்கு ஆறாயிரத்தி எண்ணூறுலேருந்து இன்றைக்கி ஒம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
இது மாதிரி சொல்லிக்கினே போகலாம். அதாவது கல்யாண உதவித்தொகை டபுள் ஆகிக்கிறோம். மூன்று சக்கர வண்டி யாருக்குமே பெண்டிங் கிடையாது. இந்த வருஷம் கொடுத்துட்டோம்னாக்கா அனைத்து விண்ணப்பதாரர்களும் அனைத்து தகுதியுடையவர்களுக்கும் மூன்று சக்கர மோட்டார் சைக்கிள் இன்னும் ஒரு மாதத்தில் இந்த எங்களை இந்த பட்ஜெட்டுக்குள்ளேயே கொடுத்து முடிக்கப்படும்.
இந்த அரசு செய்கின்ற அத்தனை சேவைகளும் உங்களுக்கு தெரியும். ஆயிரம் ரூபா கல்வி உதவித்தொகை வாங்கிட்டு இருந்தோம், இன்றைக்கி நாலாயிரம் ரூபா கொடுக்குறோம். ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துருந்தாங்க, இன்றைக்கி ஐயாயிரம் ரூபா கொடுக்குறோம். உயர்கல்விக்கு நாலாயிரம் ரூபா வழங்கியிருந்தோம், இன்றைக்கி ஆறாயிரம் ஒன்பதாயிரம் ரூபா கொடுக்குறோம். திருமணம் உதவித்தொகை உங்களுக்கு தெரியும், ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா ஆக்கிக்கிறாங்க. அது மாற்றுத்திறனாளிகள் ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சால் ரெண்டு லட்சத்துலேருந்து ரெண்டரை லட்சம் ஆக்கிக்கிறோம். ஈமச்சடங்குக்கு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபா ஆக்கிக்கிறாங்க. இப்படி உங்களுக்கான தேவைகளை இந்த அரசு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான இந்த அரசு ஏற்படுத்திய பிறகு உங்களுக்கான அத்தனை திட்டங்களும் முழுமையாக நிறைவேற்றப்பட்டு கொண்டு வருகிறது. நீங்கள் என்னென்ன கோரிக்கை வச்சீங்களோ எல்லா கோரிக்கையும் நம்முடைய முதல்வர் அவர்கள் கனிவோடு உங்களுக்கு ப பார்த்துட்டு யாராவது முதலமைச்சரையோ அல்லது அமைச்சரையோ அல்லது கவர்னரையோ பா சென்று பார்க்காத வந்திருக்கிறோம் அப்படின்னா ஒருத்தன் கூட கை தூங்க பார்க்கும். உங்களை எவ்வளவு நேரமாக இருந்தாலும் உங்களை பார்த்து உங்களுக்கான குறைகளை தீர்க்கின்ற ஒரு அரசு இந்த அரசு. இன்றைக்கு உங்களுக்கான பெட்ரோல் இருபத்தஞ்சு லிட்டர் வழங்கப்படுகிறது. இந்த வேலைவாய்ப்பை பற்றி சொல்லிங்க, உங்களுக்கான இடஒதுக்கீட்டில் அதை முழுமையாக நிறைவேற்றுக்கான ஆணை நம்முடைய முதல்வர் அவர்கள் விரைவில் முடிவெடுத்து அதை நம்முடைய துணை ஆளுநர் அனுமதியோடு உங்களுக்கு செய்வதற்கான அத்தனை கோப்புகளும் தயாராகி கொண்டிருக்கிறது. உங்களுக்கான கோரிக்கைகளை ஏறத்தாழ முழுவதுமாக நிறைவேற்றுகின்ற ஒரு அரசு இதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கோரி இந்த மாற்றுத்திறனாளி தினத்தில் உங்களை எல்லாம் சந்திக்க வாய்ப்பு வழங்கிய சமூக நலத்திற்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் விழா ஒரு முக்கியமான விழா, ஒரு மனித நேயத்தை உணர்த்துகின்ற ஒரு விழா. மனித நேயம் மற்றவன் பரிவு காட்டுகின்ற நிலையில் அமைந்திருக்கின்ற பாசம் வேணும், மனித நேயம் வேணும். நம்மிடையே ஒரு சமத்துவத்தை உருவாக்குகின்ற ஒரு விழா. எல்லோரும் சமம், எல்லோரும் சமம் என்ற ஒரு சமத்துவத்தை உருவாக்குகின்ற ஒரு விழா. மற்றும் நம்மிடையே ஒரு மரியாதையை கொடுக்கின்ற விழா, மரியாதையை கொடுக்கின்ற ஒரு விழா. இந்த விழா அனைவரும் சமம், அனைவருக்கும் உள்ள மரியாதை உண்டு, நம்முடைய சமத்துவம் நம்மிடையே இருக்கின்றது. இப்படி அனைத்தையும் உணர்த்துகிற ஒரு விழாவாகத்தான் நம்முடைய சர்வதேச மாற்றுத்திறனாளி விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது ஆண்டுதோறும். நம்முடைய புதுச்சேரி அரசானது.
சமூக நலத்துறையின் மூலமாக மாற்றுத்திறனாளிகளுக்கான அவருடைய திறனை வலுப்படுத்துவதற்கும் அவருடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கும் நிதியை ஒதுக்கி செலவிட்டு வருகின்றது. உங்களுடைய கோரிக்கைகளெல்லாம் நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஏதோ ஒரு சின்ன சின்ன குறை இருக்கலாம். அந்த சின்ன சின்ன குறை இருந்தால் நீங்கள் நேராக என்னை பார்க்கலாம், சொல்லலாம், அதை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். சொன்னாங்க, ஒரு குழு வச்சு ஆலோசனை பண்ணணும், பார்க்கணும், கூடணும் அப்படிலாம் கூட சொன்னாங்க. அது உண்டு, உண்மை, தேவை. கோரிக்கைகளை வலியுறுத்தி பெற வேண்டியது உங்களுடைய கடமை என்று கூட சொல்லலாம். அந்த தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு குழுவின் மூலமாக ஆலோசனை பெறுவது என்பது அவசியம் என்பதை நாங்கள் அதை உணர்ந்திருக்கின்றோம். இருந்தாலும் நான் எப்பொழுதும் உங்களை சந்தித்து கொண்டிருக்கின்றேன். நம்முடைய மாண்பு அமைச்சர் அவர்களும் எப்பொழுதும் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார், சந்தித்து கொண்டிருக்கிறார், பேசிக் கொண்டிருக்கின்றார். உங்களை உங்களுடைய குறைகளை இந்த அரசு கேட்டுக்கொண்டிருக்கின்றது. அதனை போக்குவதிலே மிகுந்த அக்கறை எடுத்துக்கொண்டிருக்கின்றது. இதில் யாரும் மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது என்பது என்னுடைய எண்ணம். நீங்கள் பொதுவாக பார்க்கலாம், நம்முடைய அரசானது சட்டமன்றத்தில் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லும் பொழுது, குறிப்பாக உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லும் பொழுது தாராளமாக அதை ஏற்றுக்கொண்டு செய்து கொண்டு வருவதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். எந்த குறையாக இருந்தாலும் நீங்கள் பார்க்கலாம். ஊனமுற்றோர் அப்படி மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது எத்தனை சதவீதம் இருந்தால் அவர்களுக்கு உதவிகள் கிடைக்கும், உதவிகள் வழங்கப்படும் என்று இருக்கும் பொழுது அதில் மிக மிக அதாவது ஒரு நாற்பது சதவீதம் அப்படி இருந்தாலே அந்த உதவி கிடைக்கலாம், அவங்க செய்ய வேண்டும் என்று அதனை உறுதி செய்து கொடுத்து நம்முடைய அரசு மட்டும்தான். இல்லைன்னா இவ்வளோ பேர் வர முடியாது. இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது பேர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, கணக்கு சொல்கிறாங்க. அப்போது கொஞ்சம் கூட முடியாது அப்படின்னு நிலை வரும்பொழுது அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்பது அரசுடைய ஒரு எண்ணம். அவர்களுக்கு உதவ வேண்டும் என்பது அரசுடைய எண்ணம். அவருடைய வாழ்க்கை உயர்த்த வேண்டும் என்பது அரசு. ஒரு பெரிய கோரிக்கை நீங்கள் சொல்கிறது என்னென்னு சொன்னால், வேலை வாய்ப்பில் இடம் ஒதுக்கி கொடுக்க வேண்டும். இந்த அரசு வந்த பிறகு நிறைய பணியிடங்கள் நிரப்பி கொண்டு வருகின்றது. அது உங்களுக்கான இட ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டு வருகின்றது. சதவீதத்தில் கொடுக்க என்ன கொடுக்க வேண்டுமோ அது இந்த அரசு கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று வீடுகள் மனைப்பட்டா வழங்கும்போது வேண்டும், எங்களுக்கு அந்த இட ஒதுக்கீடு ஒதுக்கி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கின்றீர்கள். நானும் துறையிடம் சொல்லியிருக்கின்றேன். இப்பொழுது பல இப்போ தான் வீடு தான் கட்டிட்டு கட்டி கொடுத்து கொண்டு இருக்கும் தான் வீடு கட்டுறோம். நிறைய லாம்பேர் சரவணா இதெல்லாம் வீடு கட்டுறோம். இங்கே சின்னியாபுரில் கட்டியிருக்கோம், துப்ராபேட்டில் கட்டியிருக்கோம். இது மாதிரி கட்டப்பட்டுள்ள கட்டி முடிக்கப்பட்டுள்ள வீடுகளில் உங்களுக்குரிய அந்த வீடு அந்த இட ஒதுக்கீடு அந்த எத்தனை வீடுகள் கிடைக்க வேண்டுமோ அதனை இந்த அரசு உறுதி செய்து கொடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதில் அவங்களுக்கு வீடுலாம் ஒதுக்கி கொடுக்கணும், இத்தனை சதவீதம் அவங்களுக்கு கொடுக்கணும், அதுவும் கீழ் கீழ் தரையில் கொடுக்கணும், கீழே இருக்க மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தியிருக்கேன்.
அதே மாதிரி இலவச மனைப்பட்டா வழங்கும் பொழுதும் இலவச பட்டா மனையும் அவ்வாறு வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் ஒரு கோரிக்கை உண்டு. விளையாட்டில் ஈடுபடுகின்ற நம்முடைய மாற்றுத்திறனாளிகளுடைய நண்பர்களுக்கு அரசு உதவி செய்ய வேண்டும். இப்போ நான் பார்க்குறேன், நிறைய பேர் போட்டியில் பங்கு கொள்கிறாங்க, நிறைய இடத்துக்கு போகிறாங்க, நிறைய மாநிலத்துக்கு போகிறாங்க. அப்போ என்னை அடிக்கடி சந்திப்பாங்க, கேட்பாங்க. நான் தாராளமாக நிதி உதவி அழிச்சுடுவோம், போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொன்னேன். அதை வரைமுறைப்படுத்தி சமூக நலத்துறையின் மூலமாக அந்த நிதியை வழங்குவதற்கு, குறிப்பாக விளையாட்டு வீரர்களுக்கு கொடுப்பதற்கு சென்று கொடுப்பதற்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் குறிப்பாக ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று நான் துறையிடம் வலியுறுத்தியிருக்கின்றேன். அந்த இருபத்தஞ்சு ரூபாய் அவர்களுக்காக ஒதுக்கி வைக்கப்படும். அதன் மூலமாக அந்த விளையாட்டுக்கு செல்லுகின்ற நண்பர்கள் துறையிடம் பெற்று செல்லலாம். அதற்கு வாய்ப்பை இந்த அரசு உருவாக்கி கொடுக்கும். அதே போன்று பயிற்சி எடுப்பதற்குரிய கூடங்கள் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நம்முடைய மத்திய அமைச்சர், மாண்பு மத்திய அமைச்சர் இங்கே வந்திருக்கும் பொழுது விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கின்ற அளவிற்கு திடல்களை அமைப்பதற்கு நிதியை ஒதுக்கி கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார், கூறியிருக்கிறார்கள். அந்த நிதியின் மூலமாக உங்களுக்குரிய விளையாட்டு திடல் அமைத்து கொடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அது ஒரு பெரிய குறை. ஏன்னா ஒவ்வொருவரும் நிறைய போட்டியில் கலந்துக்கிறாங்க, நிறைய பரிசு வாங்கிட்டு வராங்க, பதக்கங்கள் வாங்கிட்டு வராங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், நிறைய இடத்துக்கு போயிட்டு வராங்க. அப்போது அவங்களுக்கு செல்வதற்குரிய வசதி வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும். அதே மாதிரி திடல் பயிற்சி பெறுவதற்கான திடல்களையும் நாம் உருவாக்கி கொடுக்க வேண்டும். அதில் இந்த அரசு மிகுந்த கவனம் செலுத்தும் என்பதை நான் அந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இப்போ நிறைய சொல்லியிருக்காங்க, கல்வி உதவித்தொகை, கல்வி உதவி தான் வழங்கிட்டு இருக்காங்க. நம்முடைய மாற்றுத்திறனாளி பிள்ளைகளுக்கு கல்வி உதவித்தொகைலாம் வழங்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய நம்ம கேட்ட கோரிக்கை எப்பொழுது என்னென்ன கேட்டீர்களோ அதையெல்லாம் இந்த அரசு நிறைவேற்றி வருகின்றது. திருமண நிதி உதவி உயர்த்தி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது மாதிரி நிறைய திட்டங்கள், இருபது திட்டங்கள் ஏறக்குறைய நம்முடைய புதுச்சேரியில் உங்களுக்காக, மாற்றுத்திறனாளியுடைய நண்பர்களுக்காக செயல்படுத்தி வருகின்றது இந்த அரசு. அதில் எந்தவித குறையும் இருக்க முடியாது. இருந்தாலும் இன்னும் கூடுதலாக இப்போ கூட சொன்னாங்க, பெட்ரோல் இருபத்தஞ்சி லிட்டர் கொடுக்குறாங்க போதில், முப்பது லிட்டராக வேணும் வண்டிக்கு போகிறதுக்கு வண்டிக்கு போகிறதுக்கு வேணும்னு சொன்னாங்க. அவர்கள் முப்பது லிட்டர், இன்னும் ஒரு அஞ்சு லிட்டர் வேணும் கூட வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஒரு நண்பர் கேட்டிருந்தார் மாற்றுத்திறனாளி. அவருக்கு அந்த அஞ்சு லிட்டர் இருபத்தஞ்சிலேருந்து அந்த அஞ்சு லிட்டர் கூட வழங்கப்படும், வழங்கி கொடுக்கப்படும். அது பெரிய சிரமம்லாம் கிடையாது. அது இந்த அரசு வழங்கி கொடுக்கும். இது மாதிரி உங்கள் நீங்கள் என்னென்ன கோரிக்கைகள் எப்போ வைக்கிறீங்களோ அந்த கோரிக்கையை இந்த அரசு ம ஏற்றுக்கொண்டு மனதில் வைத்துக்கொண்டு அதனை நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதை நேரத்தில் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். அது நம்முடைய அரசு இதையெல்லாம் எல்லோருடைய கோரிக்கையும் கேட்டு செயல்பட அரசு என்பதை இது காட்டுகின்றது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அடுத்து நம்முடைய சிலதெல்லாம் சிலதெல்லாம் கேட்டாங்க. பிற மாநிலத்தில் உதவித்தொகை அதிகமாக கொடுக்குறாங்க, உயர்த்தி கொடுக்குறாங்க, ஆந்திராவில் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. அதனுடைய விவரத்தை பெற்று அதனுடைய விவரத்தை பெற்று அது எவ்வாறு சாத்தியப்படும் என்பதை ஆராய்ந்து கவனித்து இந்த அரசு அதனையும் செயல்படுத்தும் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன்.
அது என்ன ஆந்திராவில் என்ன செய்கிறாங்க, நீங்கள் பிற மாநிலம் என்ன செய்கிறாங்க, நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்முடைய அரசானது நலத்திட்டங்களை செயல்படுத்துகின்ற ஒரு சிறந்த அரசு. இந்தியாவிலேயே அதிகமாக நலத்திட்டங்களை செயல்படுத்துகின்ற அரசு நம்முடைய அரசு. நம்முடைய மத்திய அரசுடைய உதவியோடு பல திட்டங்களை நாம் நலத்திட்டங்களை நாம் செய்து கொண்டு வருகின்றோம். அப்போ சொல்லுவேன், நான் சார் பேசும்போது சொல்லுவேன், நீ எந்தெந்த மாநிலத்தில் என்னென்ன திட்டங்கள் செய்கின்றார்களோ அந்த திட்டங்களை எல்லாம் சொல்லுங்கள், அதை விட நம்ம சிறப்பாக செய்கிறோமா அப்படின்னு நம்ம கவனத்தில் எடுத்துக்கொள்வோம். அதை விட குறைவாக செய்கிறோமா, நல்லா செய்கிறோம்னா அதை உயர்த்தி முயற்சிப்போம், திட்டங்களை செயல்படுத்துவோம். இல்லைன்னு சொன்னால் புதிதாக உள்ள திட்டங்களை செயல்படுத்துவதற்கு நடவடிக்கை இந்த அரசு எடுக்கும் சொல்லி அவ்வாறு தான் இதுவரை நாம் செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றோம். கல்வி கட்டுகின்ற திட்டமாக இருந்தாலும் சரி, கல்வி உதவித்தொகை திட்டமாக இருந்தாலும் பார்க்கலாம். நீங்கள் நீங்கள் பார்க்குற எல்லா திட்டத்தையும் பார்க்கலாம். நம்முடைய அரசு, அதுதான் மத்திய அரசு சொல்லும் பொழுது, மத்திய அரசு வருகின்ற அதிகாரிகள்லாம் சொல்லும் பொழுது, அமைச்சர்கள்லாம் சொல்லும்போது, நலத்திட்டங்களை அதிகமாக செய்கின்ற நலத்திட்ட அரசு உங்களுடைய அரசு, பூர்த்தி அரசு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அரசு தான் நம்முடைய அரசு. அப்போது நம்முடைய அரசானது மக்களுடைய கோரிக்கைகளை கேட்டு மத்திய அரசுடைய உதவியோடு செயல்படுத்தி வருகின்ற ஒரு அரசு. மத்திய அரசு நாம் கேட்கும் பொழுது நம்முடைய கோரிக்கை ஏற்று நிதி உதவியை அளித்து வருகிற தேவையான நிதியை நாம் கேட்கும் பொழுது மத்திய அரசுடைய உதவியோடு, ஏன்னா நம் நம்முடைய யூனியன் பிரதேசம் நம்ம மத்திய அரசுடைய நிதி உதவியை கேட்டு பெற்று பல திட்டங்களை செயல்படுத்துகின்ற நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய அடிப்படையில் மத்திய அரசு நமக்கு நிதியை ஒதுக்கி கொடுத்து அதை சரியான முறையில் நாம் செயல்படுத்தி கொண்டு வருகிறோம் என்பதை இந்த நேரத்தில் நாம் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அப்போ நம்முடைய எண்ணம் நம்முடைய மாற்றுத்திறனாளிகளுக்கு செய்ய வேண்டிய திட்டங்களை சரியான குறித்த நேரத்தில் செய்து கொடுக்க வேண்டும் என்பதுதான். அதனை கருத்தில் வைத்துக்கொண்டு இந்த அரசு உங்களுடைய கோரிக்கைகளை நிச்சயமாக நிறைவேற்றி தரும் என்பதை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நம்முடைய அமை அமைச்சர் அவங்க சொன்னாங்க, மத்திய அரசு சார், அது நம்முடைய முதலமைச்சர் தான் சில சொல்லுவார், உங்களுக்கு தேவையான நாங்கள் சொல்லி கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அப்போ நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் வாழ்க்கை தரத்தை மேலும் உயர்த்தவும் அவர்கள் எதிர்கொள்ளும் உயர்ந்து வரும் வாழ்க்கை செலவுகளை சமாளிக்கவும் புதுச்சேரி ஒரு சில முடிவுகள் சொல்லியிருந்தாங்க. அதாவது மாதாந்திர உதவித்தொகை இப்போ வழங்குறதை விட இப்போ மூவாயிரம் வழங்குவ சில கிடைக்குது, சிலருக்கு நாலாயிரத்தி எண்ணூறுரூவா கொடுக்குறாங்க, மூவாயிரம் நாலாயிரத்தி எண்ணூறு கொடுங்க. அதை உயர்த்தி ஐயாயிரம், அதாவது மூவாயிரம் வாங்குறவங்க மூவாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி எண்ணூறு வரை வாங்குறவங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூறாக உயர்த்தி கொடுக்கப்படும். ஐயாயிரத்தி ஐநூறாக உயர்த்தி கொடுக்கப்படும்.
அதாவது இப்போ அடுத்து இப்போ பாஞ்சு கிலோ அரிசி கொடுக்குறாங்க. அந்த அதுக்கான பணம் கொடுக்கப்படுகிறது, நேரடியாக பணம் செலுத்தப்படுகின்றது, வங்கியில் செலுத்துகிறாங்க. அது இப்போ நம்ம எல்லா இடத்துலையும் இருபது கிலோ அரிசி மஞ்சள் அட்டை தரோம். அதனால் இருபது கிலோ இருபது கிலோ அரிசியாக உயர்த்தி கொடுக்கும். பாஞ்சு கிலோ அரிசி இருபது கிலோ அரிசியாக அதற்கு வழங்குகின்ற நிதி முப்பது ரூபா கொடுக்குறாங்க. இப்போ அதை நாற்பது ரூபாயா இருந்து நான் அப்போ எண்ணூறுரூவா வரும். முப்பது ரூபாய் வந்து பத்து ரூபா உயர்த்தி நாற்பது ரூபாய் உயர்த்தி நிதி வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன். பண்டிகை காலங்களில் துணி கொடுக்குறோம். இலவச நம்முடைய துணிக்கு ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. இப்போ அது ரூபாய் எழுநூற்றி ஐம்பதாக உயர்த்தி கொடுக்கப்படும். நேரடியாக எழுநூற்றி ஐம்பதாக உயர்த்தி வழங்கப்படும். அப்போ இந்த அரசு உங்களுடைய உங்கள் மீது அக்கறை உள்ள அரசா இல்லையா? உங்கள் மீது அக்கறை உள்ள அரசு, உங்களுக்கு உங்களுக்குரிய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கின்ற ஒரு அரசு இது, மக்களுடைய அரசு. அதனால் இந்த கோரிக்கைகளெல்லாம் உங்களுடைய கோரிக்கைகளை இந்த அரசு எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றி தரும். அதில் எந்தவித ஐயமும் இல்லை. இந்த இப்போ அறிவித்த இந்த உயர்த்தி கொடுக்கப்பட்ட நிதியையும் தொகையையும் விரைவிலேயே கொடுக்கும் என்பதை நேரத்தில் உங்களுக்கு நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். வருகின்ற பொங் பொங்கலுக்கான பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவரும் மகிழ்ச்சியோடும் நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும். இந்த அரசு எப்பொழுதும் உங்களுடைய அரசு, உங்களுக்காக இருக்கின்ற அரசு என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்தினை கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாற்றுத்திறன் உள்ளவர்கள் தன்னம்பிக்கையின் உருவமாக இருக்கிறார்கள். ஒரு மனிதரை அவனுடைய லட்சியத்தை அவனது உடம்பு தீர்மானிக்க முடியாது. அவனுடைய கனவும் தன்னம்பிக்கையும் தான் தீர்மானிக்க முடியும். ஒரு மாற்றுத்திறனாளி வாழ்க்கையில் தினம் தினமும் சந்திக்கும் சவால்கள் ஏராளம். பொதுவாக மற்றவர்கள் அதை புரிந்து கொள்ள முடியாது. ஒரு படிக்கட்டு ஏற வேண்டும் என்றால், ஒரு சாலையை கடக்க வேண்டும் என்றால், ஒரு குழந்தை ஒரு கிளாஸில் சேரில் உட்கார வேண்டும் என்றால் அத்தனை சிரமங்கள் அவர்கள் சந்திக்கிறார்கள். அதையெல்லாம் தாண்டி இந்த சமூகத்தின் பார்வையே அவர்களுக்கு பெரிய தடையாக இருக்கிறது. ஆனால் அந்த தடைகளை எல்லாம் தாண்டி தன்னம்பிக்கையோடு முன்னேற்றும் மனிதர்கள்தான் ஃபிசிக்கலி சேலஞ்ச்டு பர்சன்ஸ். அதனால்தான் சொல்கிறேன், தன்னம்பிக்கை என்ற வார்த்தைக்கு அர்த்தம் மாற்றுத்திறனாளி என்று இருக்க வேண்டும். ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு மாற்றுத்திறனாளி இளைஞர் என்னை பார்க்க வந்தார். அவர் ஐஏஎஸ் தேர்வில் எல்லாம் பாஸ் பண்ணி ஜூன் மூணாம் தேதி, ஜனவரி மூணாம் தேதி இன்டர்வியூக்கு போகிறார். ரெண்டு கண்ணிலும் பார்வை கிடையாது. அப்போ அவர் என்னோட ஆசீர்வாதம் எடுக்கிறதுக்காக என்னை வந்து பார்த்தார். நான் பதினைந்து நிமிஷம் அவரோட பேசினேன். அந்த பதினஞ்சு நிமிஷம் பேசினதுலேருந்து எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவர் ஐஏஎஸ்ஸில் கண்டிப்பாக தேர்ப்பழிப்பார். இதே மாதிரி இன்னொரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் பாண்டிச்சேரிக்கு வந்தார். அவரை இந்த அரசாங்கம் மாஹி முனிசிபல் கமிஷனாக போஸ்ட் பண்ணாங்க. முனிசிபல் கமிஷனர் சொன்னா தினமும் மக்களை பார்க்க வேண்டும், மக்கள் குறைகளை கேட்க வேண்டும். அந்த மாஹி டவுன் ஃபுல்லாக சுற்றி பார்த்து அந்த டெவலப்மெண்ட் ஒர்க்ஸ் எல்லாம் பார்க்கணும். ஆறு மாதம் ரொம்ப அருமையாக வேலை செய்தார். அவர் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்ஸ் கூட அங்கே பண்ணார். இது ரெண்டும் உங்களுக்கு முன் வைக்க நான் ஆரம்பிக்கிறேன். மாற்றுத்திறனுள்ள ஒருவரிடமிருந்தும் இருந்து சமுதாயம் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. முடியாது என்ற வார்த்தைக்கு புதிய அர்த்தம் தருபவர்கள் இவர்கள். உடம்பில் கூட இருந்தாலும் தன்னுடைய செயலால் முயற்சியால் இந்த உலகத்தில் பெரிய மாற்றங்களை கொண்டு வருகிறார்கள். இவர்கள் எல்லோரும் மனித மனதின் எல்லை அற்ற சக்தியை எடுத்து காட்டுகிறார்கள். அதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் நமக்கு சொல்லும் செய்தி ஒன்றுதான்: உடம்பில் உள்ள குறைபாடு வாழ்க்கையின் இலக்கை லட்சியத்தை தீர்மானிக்க முடியாது. ஃபிசிக்கலி சேலஞ்ச் பர்சன்ஸ் பல துறைகளில் சாதனை செய்திருக்கிறார்கள் என்று செய்கிற செய்கிறார்கள். ஃபிசிக்கலி சேலஞ்ச் குழந்தைகள், இளைஞர்கள் கல்வியில் அதிக மதிப்பெண் பெற்று பல்கலைக்கழக அளவில் சாதிக்கிறார்கள். கலை, இலக்கியம், தொழில்நுட்பத்துறையில் புதிய புதிய பாதைகளை உருவாக்குகிறார்கள். விளையாட்டில் திறமையை நிரூபித்து பதக்கம் வென்று நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறார்கள். உதாரணமாக உலக அளவில் நடக்கும் World Para Athletics, Para Olympics போட்டிகளில் பதக்கம் வென்று சாதனை செய்திருக்கிறார்கள். சமீபத்தில் நடந்த செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் தில்லி நடந்த வேர்ல்டு பேரா ஒலிம்பிக்ஸ் போட்டியில் இந்தியாவை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் வீரர்கள் இருபத்தி ரெண்டு பதக்கங்கள் சென்று நாட்டிற்கு பெருமை சேர்த்தார்கள். இதற்கு முன் துபாயில் நடந்த போட்டியில் நூற்றி பத்து பதக்கங்களை பெற்றார்கள். பதக்கங்கள் வென்றது மட்டுமல்ல, உலக சாதனை படைத்தார்கள். சாதனை படைப்பதற்கு தன்னம்பிக்கையும் மன வலிமையும் மட்டும் இருந்தால் போதும் என்பதை தான் இவர்கள் சொல்கிறார்கள். புதுச்சேரியைச் சேர்ந்த பிசிக்கலி சேலஞ்ச் வீரர்களும் இதுபோல போட்டிகளில் கலந்து கொள்ள வேண்டும். அன்பான சகோதரி சகோதரிகளே, நான் உங்களுக்கு சொல்வது இதுதான். யாராவது உங்களை பார்த்து உங்களால் இது முடியுமா என்று கேட்டால், நான் முயற்சிப்பேன், என்னால் முடியும் என்று சத்தமாக சொல்லுங்கள். உங்கள் தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் உங்கள் வாழ்க்கையின் ஆதாரம். இந்த சமுதாயத்தை மாற்றும் ஒரு மருந்து. நான் சொல்வது உண்டு, மாற்றுத்திறனாளிகள் அரசு செய்யும் உதவி சலுகை அல்ல, அது அவரோட உரிமை. ஏனென்றால் பிசிக்கலி சேலஞ்ச் எல்லாரும் எல்லாரும் நம்பிக்கையோடு சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்பதுதான் அரசு கொண்டு வரும் திட்டங்களின் அடிப்படை நோக்கம். நான் வந்து புதுச்சேரி கவர்மெண்டில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் ஸ்கீம் எல்லாம் பார்த்துட்ருக்கேன். மற்ற மாநிலங்களை விட அதிகமாக நாங்கள் புதுச்சேரி மாநிலத்தில் மாற்றுத்திறனாளிகள் திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இதுக்காக மாண்புமிகு முதலமைச்சரும் ஒரு அமைச்சர் மக்களையும் எனது பாராட்டுகள். இந்த நேரத்தில் பாரத பிரதமர் மோடிக்கு நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டு இருக்கிறோம். அவர் சொல்வார், மாற்றுத்திறனாளிகள் இந்த சமுதாயத்தின் சுமை அல்ல, அவர்கள் தன்மை நம்பிக்கை ஊற்றுக்கண். அதனால்தான் பிசிக்கலி சேலஞ்சை குறிக்க திவ்யாங்கன் என்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டும் என்பார். அதாவது உங்களை கடவுள் கூட அவர் கம்பேர் பண்ணியிருக்கார். இது வெறும் வெறும் வார்த்தை மட்டுமல்ல, அது சமுதாயத்தின் மனநிலையும் ஏற்படும் ஏற்படும் மாற்றம். அவருடைய பார்வையில் பிசிக்கலி சேலஞ்ச் பீப்புள் இந்த நாட்டின் நம்பிக்கையான எதிர்காலமாக இருப்பவர்கள். அவர்கள் எல்லா மனிதரை போல வாய்ப்பு பெற்று எல்லா துறையிலும் எல்லா இடத்திலும் முன்னேற்ற வேண்டும். இந்த சமுதாயத்தின் வளர்ச்சி எல்லோருடைய வளர்ச்சியை சேர்ந்ததாக இருக்க வேண்டும். அதுதான் முழுமையான வளர்ச்சி. பாரத் பிரதமர் சொல்லும் சப்கா சாத், சப்கா விகாஸ், சப்கா விஸ்வாஸ், சப்கா பிரயாஸ்.
நண்பர்களே, ஃபிசிக்கலி சேனல் பார்க்கும் போது நாம் மனதளவு கரிசனத்தோடு இருந்தால் மட்டுமே போதாது. இந்த இன்டர்நேஷ்னல் டிசேபிள் டே ஒட்டி ஒரு உறுதியை நாம் எடுக்க வேண்டும். சமுதாயத்தில் வேறுபாடுகள் இல்லாமல் எல்லோரும் சம வாய்ப்பு பெற வேண்டும். மனித நேயத்தோடு வாழும் சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இங்கே நலத்திட்ட உதவிகள் பெறுபவர்களுக்கும் போட்டிகளில் வெற்றி பெற்ற பரிசு பெறுபவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.